முதல்ல எனக்கு என்ன மிகப்பெரிய நகைச்சுவைன்னா, இவர் தமிழ் மொழியை பத்தி பேசுறாரு பாருங்க. தமிழை நீச்ச மொழின்னு சொன்னது யாரு?
இல்ல, அவர் தமிழ் கத்துக்க ஆர்வமா இருக்கிறேன், நான் தமிழ் படிக்கிறேன் அப்படின்றாரு.
தாராளமா கத்துக்கங்க. தமிழை நீச்ச மொழின்னு சொன்னது யாரு? தமிழ்ல கோயில அர்ச்சனை பண்ணக்கூடாதுன்னு சொல்றது யாரு? கருவறைக்குள்ள போய் அனைத்து ஜாதினும் அர்ச்சகராகக்கூடாது எதிர்க்கிறது யாரு? இதே தமிழ்நாட்டில் போன அலங்கார ஊர்தியை டெல்லி அணிவகுப்புல சேர்க்க மாட்டேன்னு சொன்னது யாரு? கவர்னருக்கும் நரேந்திர மோடிக்கும் பாஜகவுக்கும் தமிழ் மேல ரொம்ப அக்கறைன்னா திருக்குறளை தேசிய நூலா அறிவிங்க, அறிவிச்சிருவீங்களா? இங்க வந்து கதை அழுக்கிறீங்களா, வாயில வடை சொல்றீங்களா, வணக்கம்ன்றீங்க, யாதும் ஊரே யாவரும் கேளுன்றீங்க, வள்ளுவர் தெரியும், கண்ணை ஔவையார் தெரியுன்றீங்க, பாரதி தெரியுன்றீங்க. தமிழை வழக்காடு மொழியா நீதிமன்றத்தில் அறிவிச்சிருங்க.
இல்ல, நீங்க 40 எம்பி வச்சிருக்கிறீங்க, நீங்க போய் பாராளுமன்றத்துல போராடலாம்ல, இது ஏன் நீங்க 40 எம்பி உங்களை அதுக்கு தானே தேர்ந்தெடுக்க அனுப்பிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறவர்.
இல்லைங்க இல்லைங்க, இங்க இருக்கிற எடப்பாடி பழனிசாமி உத்தரவு போட முடியுமா? சட்டமாக்க முடியுமா? நடைமுறைப்படுத்த முடியுமா? ஏன் பண்ண முடியாதுன்னா அவர் எதிர்கட்சியா இருக்கிறார். நாங்கள் டெல்லி நாடாளுமன்றத்தில் நாங்கள் எதிர்கட்சி தான். பாராளுமன்றத்தில் எப்படி பேச வேண்டும், எப்படி கலந்து கொள்ள வேண்டும், எப்படி விவாதம் நடத்தணும், எப்படி கேள்வி எழுப்பணும்னா எங்களுக்கு இவர் சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. பாராளுமன்றத்தில் திமுக எப்படி நடந்துக்குதுன்றதை அமித்ஷாவையும் ராஜ்நாத் சிங்கும் நிர்மலா சீதாராமனையும் நரேந்திர மோடி கேட்டாலே தெரியும். இந்த மூன்றாவது முறை நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்து இந்த 14-15 மாதத்தில் பாராளுமன்றத்தில் திமுக எப்படி குலுக்கி இருக்கிறது என்று இவர்களுக்கு ஓட்டுக்காக.